ரியாவின் இதயம் எப்போதும் வேகமாகத் துடிக்கும், கண்ணாடி ஜன்னலில் தன் சிறகுகளை அடிக்கும் ஒரு சிக்கிய பறவை போல. நான் பேச விரும்புகிறேன், அவள் நினைத்தாள், ஆனால் பயம் மிகவும் பெரியது. இந்த போராட்டம் அவளை சிறியவளாக வைத்தது மற்றும் அவளது கனவுகள் பூட்டப்பட்டன. அவளது தோழி அன்யா அவளது வலியை பார்த்தாள். அன்யா ஒரு பழைய, உறுதியான மரம் போல் அமைதியாகவும் வலிமையாகவும் இருந்தாள். பயம் என்பது வெறும் உரத்த சிந்தனை, அன்யா விளக்கினாள். அது உண்மையான ஆபத்து அல்ல, ஆனால் உங்கள் மனம் உங்களுடன் தந்திரங்களைச் செய்கிறது. அன்யா தனது இரகசியத்தை பகிர்ந்து கொண்டாள், அமைதியான நிமிடம். பயம் தாக்கும்போது, அதனுடன் சண்டையிடாதே. ஒரு நிமிடம் நிறுத்தி, கண்களை மூடி, ஆழமாக சுவாசி, என்று அவள் சொன்னாள். கடலில் ஒரு அலையை பார்ப்பது போல, உள்ளேயும் வெளியேயும் செல்லும் காற்றில் மட்டுமே கவனம் செலுத்துங்கள். இந்த எளிய செயல் பயத்தின் மாயையை உடைக்கிறது. ரியா தனது பயிற்சியை தொடங்கினாள், முக்கியமான தருணங்களுக்கு முன்பு அமைதியான நிமிடத்தை முயற்சித்தாள். கவலையின் வெப்பத்தை அவள் உணரும்போது, அவள் நின்று சுவாசித்தாள், புதிய காற்றின் சுவையை உணர்ந்தாள். உரத்த பய சிந்தனைகள் விரைவில் கிசுகிசுக்களாக மாறின, பிறகு அமைதியாயின. இறுதியாக அவள் தனது விளக்கக்காட்சியை வழங்கினாள், அவளது குரல் தெளிவாகவும் வலிமையாகவும் இருந்தது. அவளது மார்பு கனமாக உணரவில்லை. அது மேலே எழும் ஒரு சூடான காற்று பலூன் போல லேசாக உணர்ந்தது. தைரியம் என்பது பயம் இல்லாதது அல்ல, மாறாக அதன் நடுவில் சுவாசிப்பது என்று அவள் கற்றுக்கொண்டாள். சக்திவாய்ந்த பாடம் இதுதான், நீங்கள் பயத்தை அகற்ற முடியாது, ஆனால் அதனுடனான உங்கள் உறவை மாற்றலாம். உங்கள் சுவாசம் உங்கள் நங்கூரம். இன்று உங்கள் மனதின் சக்தியை மீட்டெடுக்க, அமைதியான நிமிடத்தை பயன்படுத்துங்கள். TamilRepo க்கு குழுசேரவும் மற்றும் நீங்கள் இந்த பயிற்சியை தொடங்குகிறீர்கள் என்று சொல்ல my anchor என்று கருத்து தெரிவிக்கவும்.